எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் புதன்கிழமை 10/9/2025, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள், தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி 6:44 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் விருத்தி நாமயோகம். இன்றைய கரணம் 6:44 வரை பத்திரை, பின்பு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் ரேவதி, சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் பூரம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டிரம் இன்று. கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன் சேர்க்கை. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம பெரும்பாலும் சொல்லியிருக்கிறோம். அந்த தேய்பிறை நாள்ல கணபதி வழிபாடு மேற்கொள்வது நோய் தீரும் தன்மை ஏற்படுவார், வம்பு வழக்கில் விடுதலை கொடுப்பார், ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு தீர்த்து வைப்பார். அத்தனையும் விநாயகரை பிடிக்க வளம் கிடைக்கும். கணநாதனை பிடிக்க, கணத்தை பிடித்தால் எல்லா விதமான முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். இன்று வழிபாடு மேற்கொள்ளுங்கள். இப்போ வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு என்ன பிரச்சனை வரும்? ரேவதி நட்சத்திரம்னு எடுத்துட்டாவே பாதத்துக்கு அடிப்பாதம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அடிச்சோடுன்னு சொல்றீங்களா? அது அவங்க வந்து எப்போ இது நடக்கும் அப்படின்னா, இப்ப சனி ரேவதி மேலதான் பயணம் பண்றாரு. அதே மாதிரி நேரடியா செவ்வாயோட பார்வையும் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ரேவதி நட்சத்திரம் மட்டும் இல்ல, மீன ராசிக்காரங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தீர்வு வராது. ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது பாத வலி, கால் வலி, இது ரெண்டுமே இருக்கு. ஏன்னா அவங்களோட தன்மைகள் இன்னைக்கு இந்த மாதிரி இருக்கு. அதனால இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, பாதத்திற்குண்டான பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது செய்யலாம். ரெண்டாவது, சனீஸ்வர பகவானின் பாதம் பற்றினால் பாத வலி குணமாகும். கிரகத்தோட தன்மையை வெற்றி பெறலாம். அப்பா நீ வந்துட்ட, அந்ததாலதான் எனக்கு வலிக்குதோ, என்னை கொஞ்சம் காப்பாத்து அப்படின்னு சனிக்கிழமைகள்ல போய் அவருக்கு ஒரு தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செய்து வந்தால் உடல் பிணி நீங்கும். அதுவும் சிவனாலயத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு போகும் பொழுது சனீஸ்வரர் மட்டும்தான் கும்பிடணும்னு போயிடக்கூடாது. முதல்ல அப்பனோட அனுமதி வாங்கிக்கிட்டு போய் கடைசியா அவரை பார்த்துட்டு வரணும். இல்லை நான் அவர் இதெல்லாம் சுத்திட்டு போய் அவரை பார்க்கறது கொஞ்சம் பலனை மட்டுப்படுத்தும். நீங்களே சொல்லுங்க, உங்க வீட்டுல நீங்க தான் தலைவி, உங்களை வந்து பார்த்துட்டு மற்ற குழந்தைங்களை பார்த்தா சந்தோஷப்படுவீங்க. குழந்தைங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து உங்களை வந்து பார்த்தா என்னை முதல்ல பார்க்கல நீங்களே சொல்லுவீங்க இல்லையா? அது மாதிரி அம்மைக்கும் அப்பனுக்கும் அது உண்டு. அதனால முதலில் பிரதான தெய்வ வழிபாடு, பின்பு இந்த மாதிரி நவகிரக கிரகங்களோட வழிபாடு பண்ணீங்கன்னா போதும். இந்த கிரகங்கள் வழிபாடு ஏன் சொல்றேன்னா, எல்லா மனிதனுக்கும் எந்த கிரகத்தால எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் ஒரு கிரகம் சரிப்படுத்திடும். என்ன தெரியுமா? கர்ப்ப கிரகம். கர்ப்ப கிரகத்தின் அனுகிரகம் நமக்கு இருந்துச்சுன்னா எந்த கிரகம் நம்மள ஒண்ணும் செய்யாது. அதனால்தான் கர்ப்ப கிரகத்தில் இருக்கின்ற இறைவனை நாட சொல்வது. அதனால்தான் கர்ப்ப கிரகம் எல்லாரும் போக முடியுமா? அதை நின்று வழிபாடு பண்ணலாம், அதோட கருணையை நம்ம வேண்டி பெறலாம். இதை பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களும் சரி, மீனராசிக்காரங்களும் சரி, இந்த நாள்ல இந்த பலனை, இந்த செய்தி உங்க காதுல சொல்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் உங்களுக்கு வெற்றி பலமாக கிடைக்கட்டும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்கு இந்த நாள் வந்து தடை தாமதங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஏன் தடை தாமதம்னா, எடுத்த உடனே நடக்கணும்ன்ற ஒரு சொல்ற ராசி உங்க ராசி தான். ஏன்னா அது யோசிக்கவே விடாது, என்ன நினைச்சோமோ அதை நடத்திடணும், அங்க போய் முட்டிக்கிட்டு நிற்பாங்க. அதனால இன்றைய நாள் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடித்தால் நீங்கள் செய்கின்ற வேலையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைத்தே தீரும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள். எந்த விதமான சச்சரவுமே இல்லை. உங்களுக்கு கிரகம்லாம் சூப்பரா இருக்கு. அந்த வலிமைத்தன்மையோடு நீங்க போராடி ஜெயிக்கக்கூடிய அமைப்புலாம் இல்லை, ஈஸியா காய் நகர்த்தி ஜெயிச்சிடலாம். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் எப்பவுமே அன்புக்கு கட்டுப்பட்டவங்க சொல்றோம், நாங்களே என்ன சொல்றோம், அன்புக்கு கட்டுப்பட்ட ஒரு கட்டளை போட்டா செய்ய மாட்டார். அந்த மாதிரி இந்த அன்பின் வழியாகவே அனைத்து உதவிகளும் இன்று கிடைக்கும். அன்பின் வகை உதவினா ஒரு சகோதர வழியில உதவி அல்லது நெருங்கிய நண்பன் வழியில உதவி, இது போல கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. மிகவும் கவனம்னா வண்டி வாகன பயணத்துல மட்டும் கவனமா இருந்தா போதுமானது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி, நன்மை ஏராளம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் இருந்தது, செலவுகள் தான் ஆகுமே மீதி ஒன்றும் பெரிய எஃபெக்டா இல்லை. மிகுந்த கவனத்துடன் பணியாற்றினால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரும்.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான அமைப்பு. ஏன்னா வந்து ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 9ஆம் இடங்கிறது பாக்கியம். பாக்கியத்தில் சனியின் பார்வை. ஏற்கனவே நம்ம சனியால் ஏகப்பட்ட பிரச்சனை போட்டோம். கடகராசிக்காரங்க எல்லாமே நல்லா தானே இருந்தது. அஷ்டம சனி எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா, முடிந்தாலும் சனி உங்களை எப்போதும் தன் கட்டுப்பாட்டில் தான் வைத்திருப்பார். ஏன்னா அங்க ஒரு நட்சத்திரத்தையே விட்டு வச்சிருக்காரு, பூச நட்சத்திரத்தையே அவர் வச்சிருக்காரு. அப்படின்னும் போது பூச நட்சத்திரம் என்றாலே எப்பொழுதும் மக்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மையில் இருந்தாலே வெற்றி பெறும். பூசம், புனர்பூசம் இது எல்லாமே அந்த ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலுமே அது வந்து கனெக்ட் ஆயிட்டே தீரும். பொதுவான தன்மைக்குள்ளதான் இருப்பாங்க. ஆனா நீங்களும் இது போல விஷயங்கள் செய்யும்போது வெற்றி அடைவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். மன நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற அமைப்பு. அதாவது என்னன்னா, ரொம்ப முயற்சி பண்ணி முடியாத ஒரு விஷயம், கடன் கொடுத்தது வராம இருந்த விஷயம், அல்லது கடனை நம்ம கேட்டு கிடைக்காத விஷயம், இது எல்லாமே கிடைக்கும். இப்பதான் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. பிள்ளைகளால இந்த பிரச்சனை எல்லாம் மாறி வீட்டுக்குள்ள இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த விருந்து கிடைச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை வரனை அமைத்து தர காத்து கொண்டிருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். எல்லா விஷயத்தையும் செய்யலாம், ஜெயிக்கலாம், முன்னேற்றங்கள் படலாம். உங்கள் வார்த்தை மற்றவர்களுக்கு வேத வாக்காக தெரியும், வேத வாக்காகவே நடக்கும். அந்த பாக்கியத்தை இறைவன் உங்களுக்கு அருள்கின்றார். ஏன்னா அந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்தவரையில என்ன, தான் கெட்டாலும் தன்னை நாடி பொருள் கெடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, தன் பிள்ளைகள் மேல அவ்வளோ பரிவும் பாசமும் கொண்டவர்கள் அவங்க தான். அதே மாதிரி மற்றவங்க மேலேயே அதை நினைப்பாங்க. நீங்க கன்னிராசிக்காரங்க இப்ப வேற ராசிக்காரங்க கன்னிராசி பத்தி கேக்குறீங்கன்னா அவங்கள நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், நீங்க நல்லவருன்னு சொல்லிட்டீங்கன்னா போதும், எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு அவர் கம்முன்னு உட்காந்துருப்பாரு. அது போல தன்மை கொண்டவங்க இந்த கன்னி. கன்னிக்கு இந்த நாள் ஒரு லாபகரமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், கேளிக்கை, சுகபோகங்கள் அனுபவிக்கிற தன்மை, நல்ல ஒரு இன்ப சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான மகிழ்ச்சி கொண்ட நாள் தான். ஒரு மேன்மை பொருந்திய நாள்னு சொல்லலாம். ஒரு விஷயங்கள் கிடைக்காம இருந்து கிடைக்கும். அதுபோல உங்கள் உடல் நலையில் சற்று கவனம் தேவை, எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் தனுசு வந்து வெற்றி. எப்படி வெற்றி? எல்லாமே சைலண்டா இருந்து சாதிப்பாங்க.
எதையுமே டக்குன்னு வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தவரைலாம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியும், ஆஹா நீ இது பண்ணியா, நீ தான் அதுக்கு முதலாளியா அப்படிங்கிற அளவுக்குலாம் நிற்பாங்க. நம்ம பக்கத்துல நிற்பாங்க, தெரியாது. அந்த அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க ஒரு வெற்றி வாய்ப்பை வெற்றி கொண்டாட்டங்களை ஜெயிக்கிறவங்களா இருப்பாங்க. 6 மணிக்கு மேல அவங்களோட விஷயமே வேற மாதிரி ஆகும். எல்லாமே ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம். சந்திரன் வந்து அவர்களுக்கு ஆட்படும் போது மகிழ்ச்சியா இருப்பாங்க. சூரிய பகல்ல மட்டும்தான் கொஞ்சம் டெம்பரேச்சரா இருக்கக்கூடியவங்க. இப்போ குருவின் பார்வையத்தால இன்னும் சிறப்பு, வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு உண்டு. மகர ராசி அன்பர்களை, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து மனசஞ்சலம் மிக்க ஒரு நாள். மனசஞ்சலம் எப்படி அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்தை யோசிச்சு வச்சிருப்பீங்க, அந்த விஷயம் நடக்காது. அதுவே ஏன் நடக்கலன்னு யோசிக்கிறத விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிச்சீங்கன்னா ஜெயிக்கலாம். நம்ம மகரத்துக்கு ஒரே விஷயம்தான், காதல் செய்வார்கள் வெற்றி அடையாது. காதலுக்காக இவர்கள் ஓடிக்கொண்டிருப்பார்கள், அவர்கள் இதை பத்தி ஜெயிக்க மாட்டாங்க. காதல் மட்டும் இல்ல, வேலை வாய்ப்பு, பணி, எதுவா இருந்தாலும், படிப்பு கூட இவங்க படிச்சது ஒன்னா இருக்கும், செய்யறது ஒன்னா இருக்கும். அந்த மாதிரி சில மாற்றம் மிக்க ஒரு விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த நாள்ல வந்து ஒரு நல்ல விஷயங்கள்னு சொல்லிக் கொள்றதுக்கு இல்லை. தலைவலி வந்து நீங்கன்னே சொல்லுவோம், தலைவலியா இந்த நாள் உங்களுக்கு அப்படின்னு. அதனால இந்த நாள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது மிக சிறப்பு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பக்காவான நாள். நீங்க என்ன செஞ்சாலும் என்ன நடத்தி காட்டினாலும் நடந்தே தீரும். அது எப்படி நடத்தே தீரும் அப்படின்னா, இந்த நாளில் வந்து உங்களுக்கு நேர் எதிராக பார்த்தீங்கன்னா இருக்கின்ற கிரகத்தின் தன்மை தான். இப்ப சுக்கிரன் வந்து உங்களுக்கு எதிராக நிற்கிறாரு, அவரோட பார்வை தீட்சணியம் உங்க மேல இருக்குது. அப்போ வந்து அது கொஞ்சம் உங்க விரயத்தை கட்டுப்படுத்தி கொடுக்கும், செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுக்கும், மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஆக்கம் மிகுந்த நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். அன்பு, பண்பு, மரியாதை, பாசம், நேசம் எல்லாமே உண்டு. இதில் இப்போது ஏமாற்றமும் உண்டு. ஏன் ஏமாற்றம் அப்படின்னா, எதையாவது எங்கேயாவது யார்கிட்டயா கொடுத்து ஏமாந்துருவீங்க. அன்புன்னா அதானே, எதையாவது ஒண்ணு கொடுங்க. அன்பு கொடுத்து ஏமாத்துக்கு பதிலா என்னை கேட்டாங்க 10 ரூபா கொடுத்தேன், பத்தலை, நாங்க 100 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்னு அந்த மாதிரி. அதனால இந்த அன்புக்கு அடிபணியலாம், ஆனா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது தான் மீனத்துக்கு இன்றைக்கு சொல்லப்படுகின்ற பலனாக இருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.